அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஆன்மீகம் என்பது மிக குழப்பமானதா தெளிவானதா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆன்மீகம் என்பது எப்போதுமே தெளிவானது தான். ஆனால் ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள விரும்புபவர்களும் ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கும் சில குருமார்களும் குழப்பவாதிகள். குழப்பத்தில் செயல்பட வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்றுக்க போகிறவங்களுக்கு. கற்றுக் கொடுக்குறவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏமாத்துறவங்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப தெளிவாக பொய் சொல்லி உங்களை ஏமாற்றிடுவான். ஏமாத்தாதவர்கள் ஒரு சில பேர் இருக்காங்க. அவர்கள் மிக எளிமையாக இருப்பார்கள். அவர்கள் கொஞ்சம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பிடிவாதமாக ஒரு வைராக்கியத்தோடு இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் போய் சீக்கிரம் கற்றுக்க முடியாது. அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க கிட்டக்க நெருங்கவே முடியாது. இப்படி தான் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும்னே சொல்லலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆன்மீகத்தில் ஒரு இளைஞன் போகணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இங்கே ஏகப்பட்ட குழப்பம். இளைஞன் மட்டும் இல்லை, பெரியவங்களும் ஆன்மீகத்தில் போகணும் அப்படின்னு நினச்சாலே இங்கே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. முதல் குழப்பம் என்ன அப்படின்னா, கடவுள் யார் என்பதில் மிகப்பெரிய குழப்பம். அப்போ கடவுள் யாருன்னு தெரியாமல் எப்படி ஆன்மீக பாதையில் நம்ம போகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. அப்போ இதில் 4 வகையான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று நம்ம என்ன சொல்லுவோம், பக்தி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஒன்று கர்மயோகம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஒன்று கிரியாயோகம் அப்படின்னு சொல்லுவோம். நாலாவது ஞான யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 4 யோகங்கள் இருக்க, இதில் எந்த வழியில் போகிறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு குழப்பமாக இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் என்ன நினைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பக்தி மார்க்கத்தில் நான் போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த உருவ வழிபாட்டை போய் வணங்குறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கீங்க. ஆனால் பக்தி என்பது என்ன என்று நிறைய பேருக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. ஒரு தூய்மையான ஒரு அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்புக்கு பேர் தான் பக்தி அப்படின்னு பேர். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். பக்தி யோகம் அப்படின்ற ஒரு சாப்டரில் நான் உங்களுக்கு இதை பதிவிட்டிருக்கேன். திரும்பவும் மீண்டும் நான் சொல்கிறேன் இதை. அப்போ பக்திங்கிறது தூய்மையான அன்பு. அது என்ன தூய்மையான அன்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களோட குழந்தைகள், உங்கள் உறவினர்களோட குழந்தைகள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு அன்பு செலுத்துவீங்க. உங்கள் குழந்தைகள்னாலே உங்களுக்கு ஒரு அன்பு, நல்ல நீங்கள் அன்பு செலுத்துவீங்க. இப்போ மற்றவர்களோட குழந்தையும் அதே மாதிரியான அன்பை நீங்கள் செலுத்த முடியுமா அப்படின்னால், சாதாரணமாக இருக்கும் உலகவாசிகளுக்கு அது முடியவே முடியாது. இப்போ 10 குழந்தைங்க இருக்கும், அதில் நம்ம குழந்தைங்க ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. அப்போ அந்த அம்மா என்ன செய்யும், அந்த 2-3 பேரையும் அழைச்சிட்டு போய் தனியாக உட்கார வச்சு ஏதாவது சாப்பாடோ ஏதோ ஒரு கொண்டக்கடலை சுண்டலோ கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தனியாக கொடுக்கும், எல்லாருக்கும் தனியாக கொடுக்கும். எல்லாருக்கும் கரெக்டான அளவு கொடுத்துட்டு தன் குழந்தைக்குன்னு வரக்குள்ள நிறையா கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டின்னா அங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு நிறையா கொடுப்பாங்க. இப்படி வித்தியாசங்கள் இருக்கும். இந்த வித்தியாசங்களுக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறது, பாசம் அப்படின்னு சொல்கிறது. பாசம் வேற, அன்பு வேற. அன்புங்கிறது எல்லார் மேலேயும் சரிசமமாக அளவு குறையாமல் இருப்பது, அதுக்கு பேர் தான் தூய்மையான அன்பு. நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், நம் குழந்தைகள் யாராக இருந்தாலுமே எல்லார் மேலேயும் ஒரே மாதிரியாக செலுத்துவதற்கு பேர் தான் அன்பு. அந்த அன்பு யாரிடம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சித்தர்களும் மகான்களும் சில நல்ல மனிதர்கள்ட்டையும் அது இருக்குங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ அன்னை தெரசா ஒரு தூய்மையான அன்பு. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு தூய்மையான அன்பு. நீங்கள் எங்கே நீங்கள் இப்போ உருவ வழிபாட்டில் போனீங்கன்னாலும் எங்கே போனீங்கன்னாலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், தியானம் பண்ணாமல் உங்களை நீங்கள் உணர முடியாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுங்க. உங்களை உணரணும் அப்படின்னா நீங்கள் தியானம் தான் பண்ணணும். இப்போ ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன்னு உட்காந்து தியானம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் பார்ப்பான், 2 நாள் பார்ப்பான், 3வது நாள் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவான். இங்கெல்லாம் வந்து தியானம் பண்ணக்கூடாது, நீ வீட்டில் போய் பண்ணு அப்படிம்பான். அப்போ நம்ம போய் பண்ணக்கூடிய இடம் எது அப்படின்னா நம்மளுடைய வீடு. அப்போ இந்த உடம்புல நம்மளோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புருவ மத்தியத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் நம்மளுடைய வீடுன்னு பேர். வீடு பேர் அங்கே தான் நீங்கள் அடையணும். அப்போ இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அப்போல்லாம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜீவனாகப்பட்டது வெளியில் வந்து பரவி மனதின் வழியாக உங்களுக்கு வாய்வின் வழியாக பேச்சாக வந்து கொண்டிருக்கிறது. அதை உள்ளாரையே நம்ம வந்து நிறுத்தணும். அதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்த வித்தை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சித்த வித்தைகளை கற்றவர்கள், இந்த வாசியோகத்தை கற்றவர்கள்லாம் ஓரளவுக்கு புண்ணியவான்கள் என்று நாம் வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் குழப்பம் வந்து குறைவாக இருக்கும். இப்போ வந்து நிறைய ட்ரஸ்ட்டுகள் இருக்குது. எந்த ட்ரஸ்ட்டில் போய் நான் எந்த பயிற்சியை கற்றுக்கிறது, எந்த பயிற்சி சரியான பயிற்சிங்கிறதுல ஒரு குழப்பம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆன்மீகம் என்பது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம். அதிலும் இந்தியாவில் பார்த்திங்கன்னா பயங்கர குழப்பத்தில் தான் எல்லா மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் ஆன்மீகத்தில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அதற்கான எந்த செயலையுமே செய்யாமல் உருவ வழிபாட்டில் தான் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையான ஆன்மீகத்தில் அனைவரும் ஈடுபட்டு இருந்தோமானால், நான் சொன்ன மாதிரி எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துகிற மாதிரி இருந்தான்னா இந்த உலகம் எப்போதே மாறி இருக்கும். எவ்வளோ குருமார்கள் இருக்காங்க, எவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க, இங்கே ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கா அப்படின்னா மாற்றம் நடக்கலைன்னே சொல்லலாம். ஒவ்வொரு குருநாதரையும் நீங்கள் எளிமையாக போய் பார்த்து விட முடியுமா? முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அமெரிக்காவில் இருப்பார், ஆஸ்திரேலியாவில் இருக்காரும்பாங்க. அதுக்கு முன்னாடி வேறு ஒரு 2-3 நபர்களை பார்க்கணும். பார்த்தாலுமே சில பேர் நீங்கள் கோடீஸ்வரராக இருந்தாலும் பார்க்க முடியும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் உண்மையான மகான்களை நீங்கள் வந்து எளிமையாக பார்த்து விடலாம். ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குது. மகான்களுடைய நேரங்களை சில பேர் ஒன்றும் தெரியாத நபர்கள் வீணடிப்பதும் உண்டு. இப்படியும் சில குழப்பங்கள் இருக்குது. அவங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனாலேயே ஒரு சில பேர் சந்திக்கிறதுக்கு மறுப்பாங்க. நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் என்பது மிக குழப்பமாகவே தான் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து பக்தி யோகத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது கர்ம யோகம், கிரியா யோகம், ஞான யோகம் இப்படி இருக்கே, இதில் எப்படி பயணிக்கிறது அப்படின்னா, இந்த கர்ம யோகங்கிறது ஒன்றுமே இல்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூய்மையான செயல்கள் இருக்கு இல்லையா, இந்த தூய்மையான, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், என்ன சொன்னேன், எல்லார்களிடத்தும் தூய்மையான அன்பு செலுத்துறது. அதே போல் எல்லா உயிரினங்களுக்கும் கருணையோடு இருந்து அவர்களுக்கு சேவை செய்வது, நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, உடலாலும் உள்ளத்தாலும் மனதாலும் பொருளாலும் நம்ம வந்து நமக்கு என்ன முடியுமோ அந்த உதவியை செய்கிறது. இதை வந்து கர்மயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விவேகானந்தர் இதை வந்து அதிகமாக செய்தவர். ஆனால் இந்த சித்த வித்தியார்த்திகள் இந்த புறச் செயல்களை ஏற்றுக்கொள்வதில்லை. வாசியோகிகள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. கர்மம் என்றால் வாய்வு. அந்த வாய்வை யார் உள்ள அடக்கி நிறுத்தும் வல்லமை படைத்தார்களோ அவர்களே ஞானிகள். அவர்களாலே மகானாக ஆக முடியும் என்பதை சிவானந்த பரமஹம்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த சித்த வித்தியார்த்திகளும் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் உண்மை எப்போதும் உண்மையாகவே இருக்கும், பொய் என்பது பலவாறு இருக்கும். நீ வந்து நம்பிக்கை என்பது வேறு, உண்மை என்பது வேறு. நம்பிக்கை என்பது உண்மையாகவும் இருக்கும், பொய்யாகவும் இருக்கும். அது வந்து நம்பிக்கை வைத்திருக்கிற ஆளை பொறுத்து இருக்கு. உண்மை உண்மையாகவே இருக்கும், அது என்றைக்குமே மாறாது. எப்படி நம்பிக்கை வந்து ரெண்டுமாவும் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறோன்னு வச்சுங்க, ஒரு சில பேர் திருப்பி கொடுத்துருவான், ஒரு சில பேர் திருப்பி கொடுக்க மாட்டான். அப்போ நம்ம வந்து அந்த நம்பிக்கை வந்து திருப்பி கொடுத்தவன்ட்ட நம்பிக்கை நம்பிக்கையாகவே இருக்கும், திருப்பி கொடுக்கான்ட்ட நம்பிக்கை இழந்திருப்போம். இப்படி தான் நம்பிக்கைங்கிறது எதிர் திசையில் இருக்கிற அந்த ஆளை பொறுத்து இருக்குது. நம்ம எதிர்பார்ட்டியோட அவங்களோட தன்மையை பொறுத்து தான் அந்த நம்பிக்கை இருக்குது. அப்போ நம்பிக்கைங்கிறது ஒரு சில நேரங்களில் உண்மையாகவும் இருக்கும், ஒரு சில நேரங்களில் பொய்யாகவும் இருக்கும். இப்போ இந்த விஷயத்தையும் ஏற்கனவே நான் வந்து பதிவிட்டிருக்கேன். அப்போ இதை மீண்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த குருமார்களில் எந்த குருமார்கள் சரியானவர்கள், யார் சரியான பயிற்சியை சொல்லித்தராங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒன்றுமே புரியாது. பலவிதமான குழப்பங்கள் இருக்கும் இந்த ஆன்மீக பாதையில். இப்போ இந்த இந்தியா தான் இப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் இதை விட மோசம், இதை விட மோசமாக இருக்குது. அங்கே ஆன்மீகம் என்பது எப்படி இருக்குன்னா, ஒரு போப்பு இருப்பார். அங்கே வந்து சர்ச்சில் போய் நீங்கள் வந்து வணங்குறது, அங்கே வந்து ஜெபம் பண்ணுறது, அங்கே பாடுறது, அந்த போப்பு என்ன சொல்கிறாரோ அதன்படி தான் நீங்கள் நடந்துக்கணும். நீங்கள் வந்து முக்தி அடையிறீங்களா அடைய மாட்டீங்களா அதெல்லாம் அவருக்கு தெரியாது. போப்பு என்ன சொல்கிறாரோ அதன்படி தான் நீங்கள் நடந்துக்கணும். உங்களுக்கு அங்கே ஒரு முழு சுதந்திரம் இருக்காது. இந்தியா போல் இந்த ஆன்மீகத்தில் முழு சுதந்திரம் அங்கே கிடைக்காது. இங்கே உங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த குருநாதர்கிட்ட வேணுமோ போகலாம், எந்த பயிற்சியை வேணுமோ கற்றுக்கலாம். அங்கே ஆனால் அப்படிலாம் இல்லை. இந்த சாய்ஸுகள் இந்த இந்த விதவிதமாக இருக்கிற இந்த குருமார்கள் தான் ரொம்ப குறைவாக இருப்பாங்க. ஆனால் இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து யார்கிட்ட வேணுமோ எந்த பயிற்சி வேணுமோ நீங்கள் கற்றுக்கலாம்.
அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏனால் எந்த பயிற்சி கற்றுக்கிட்டாலும் உங்களோட ஜீவனை அது வந்து வளர்ச்சி அடைய தான் செய்யும். உங்களோட ஆயுளை கொஞ்சம் கூட்ட தான் செய்யும். சின்ன சின்ன நோய்கள் இதில் போகும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நான் முக்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னால் அதை சொல்லிக் கொடுப்பதற்கான குருமார்கள் இங்கு கிடையாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையில் அப்படி ஒரு குருநாதர் இருந்தார் என்றால், சித்தர்கள் மகான்கள் எல்லாம் இருக்காங்க. அதுக்கு அடுத்தாற் போல வள்ளலார் இருந்தார். அதுக்கு அடுத்தாற் போல இருந்த ஒரே மகான் யாருன்னா இந்த சிவானந்த பரமஹம்சர். ஏன் இந்த சிவானந்த பரமஹம்சரை நான் இவ்வளோ வந்து தூக்கி பிடிச்சி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சிவானந்த பரமஹம்சரை நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பயிற்சியை எடுத்து எனக்குள்ளே நான் வந்து என்னோடய அனுபவங்களை அதிகரிச்சுக்கிட்டே வந்தேன். அதிகரிச்சுக்கிட்டே வரக்குள்ள நிறைய அனுபவங்கள் கிடைக்கக்குள்ள அதுக்கப்புறம் அவர் கிடைத்த அனுபவங்கள்லாம் எனக்குள்ளரையும் கிடைக்கும் பொழுது நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன். அவ்வளோதான் விஷயம். நம்ம வந்து ஒரு விஷயம் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அந்த பயிற்சியை தீவிரமாக செய்யணும், வைராக்கியத்தோடு செய்யணும். செய்யும் பொழுது அவர்கள் என்ன அடைந்தார்களோ அதை நாம் அடைவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அதுக்கப்புறமா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையை தேடி கண்ணாம்னான்னு இடத்துக்கு போயிட்டு கடைசியில் ஒரு நல்ல குருநாதர்கிட்ட வந்து மாட்டிப்பாங்க. அவர்களோட அந்த எண்ண ஓட்டம், உண்மையான எண்ண ஓட்டம் இருக்கக்குள்ள உண்மையான குருட்ட வருவாங்க. அவர்களோட கர்மா நல்ல கர்மாவாக இருக்கும் பொழுது நல்ல குருநாதர்கிட்ட வந்து நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டு அந்த முக்தி அடைகிறதான அந்த பயிற்சியை கற்றுப்பாங்க. ஆனால் நான் என்ன செய்தேன் என்றால், எடுத்த உடனேயே அந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு அதில் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டு பிறகு மற்றவர்களை ஆராய்ச்சி செய்கிறேன். எல்லா ட்ரஸ்ட்டுக்கும் எல்லா இடத்துக்கும் போகிறேன். போய் என்ன தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, அவர்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கூட சேர்ந்து நம்மளும் பயணித்து சேவை செய்து விடலாம் என்று நான் ஒரு கனவோடு நான் ஒவ்வொரு ட்ரஸ்ட்டாக போகிறேன். ட்ரஸ்ட்டாக போய் அங்கே பார்க்கக்குள்ள அங்கே எல்லாமே ஒரு சாதாரண நிலை பயிற்சியாகவே இருக்கிறது. ஒரு உயர்ந்த பயிற்சிங்கிறது கிடையாது. எத்தனையோ பேர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு முக்திக்கான நேரடியான பயிற்சியை உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்குள்ள, எங்கள் குருநாதர் கொடுப்பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, உங்கள் குருநாதரை எப்போ பார்க்க முடியும், எப்படி பார்க்க முடியும், எப்போ அதை கொடுப்பார் அப்படின்னா, 2-3 விதமாக அதை பிரித்து வச்சுருக்காங்க. 2-3 விதமாக அடுத்தடுத்த வகுப்புக்கு போகணும். நீங்கள் அடுத்தடுத்த வகுப்புக்கு போகிறதுக்கு அது அது ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படி ஆகிடும்.
அதுக்கப்புறமா அதையெல்லாம் கடந்து உங்களோட டைமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணி கடைசியில் போய் அந்த குருநாதரை சந்தித்து அவர் என்ன பயிற்சி சொல்லி கொடுக்குறார், அந்த பயிற்சியை நம்ம கற்றுக்கக்குள்ள அது ஒன்றுமே இல்லாத ஒரு சாதாரண பயிற்சியாக இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை மாதிரி அனுபவங்கள் எனக்கு வந்து நிறைய கிடைச்சிது. அதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்றளவிலும் நிறைய இளைஞர்கள் தேவையற்ற ட்ரஸ்ட்டுகள்கிட்டெல்லாம் போய் மாட்டிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிறைய சித்த வித்தியார்த்திகள் சரியான பயிற்சி உங்களுக்கு கிடைத்தும் அதை வந்து சரியாக செய்யாமல் நீங்கள் வந்து அதை வந்து இழந்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். உங்களுக்கு டைமே கிடைக்கலனா ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்தாவது பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து பண்ணணும். பண்ணால் தான் உங்களுக்கு அதில் இருக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். நீங்கள் மேல்நிலையை அடைய முடியும். அந்த பிரம்மரந்திரத்தை நீங்கள் துறக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது பக்தி யோகத்துக்கு வந்துட்டோம். கிரியா யோகம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரியா யோகங்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து ஒரு மாடு சாணம் போடுது இல்லையா? சாணம் போட்டுட்டு முடித்த உடனே ஆசன வாயுவை சுருக்கி விரிய செய்யும் ஒரு 2-3 தடவை. அதை மாதிரி சில பயிற்சிகள் இருக்குது. அதுக்கு பேர் கிரியா யோகான்னு பேர். அந்த மாதிரி பயிற்சிகளை 1 2 அந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. அதை மாதிரி செய்யறதுக்கு பேர் கிரியா யோகான்னு பேர். ஞான யோகம் என்றால் என்னென்னா, ஞானத்தை கொடுக்கக்கூடிய சித்த வித்தையோ வாசி யோகத்தையோ நீங்கள் கற்றுக்கொண்டு செய்வதுதான் ஞான யோகம் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே இந்த உலகத்துலேயும் சரி, இந்த நாட்டிலையும் சரி, எந்த ஆன்மீகத்தில் உண்மையான ஆன்மீகம் இருக்குது, அந்த ஆன்மீகத்தில் நம்ம போகிறதுக்கு வழிமுறை இருக்கானா? இல்லை, இது எல்லாம் குழப்பமாகவே இங்கே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் குழப்பாமல் கரெக்டாக போகிற ஒரே இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சித்த வித்தையும் வாசியோகமும். நான் முக்தி அடைய வேண்டும் என்று சொல்பவர்கள் மட்டும்தான் நம்மள்கிட்ட வரணும். மற்றவர்கள் மற்ற ட்ரஸ்ட்டில் போய் ஏதாவது ஒன்றை கற்றுக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.